ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி நீனு சொல்லுதே, அதான் நல்லா இருந்துச்சு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க?
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு சமையல் வீடியோ தான். ஆனால் வந்து நான் சமைக்கலை, இன்றைக்கி ஃபுல் Rest எனக்கு. இன்றைக்கி வந்து என்னோடய ஹஸ்பண்ட் தான் சமைக்க போகிறாங்க. கன்சீவ் ஆனதுலேருந்து பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி நாள் வந்து உடம்பு சரியில்லை, தலையை சுற்று, வாமிட் வருதுன்னு சொல்லிட்டு படுத்துடுறது. அதிக நாள் இவங்க தான் சமைச்சிட்டு இருக்காங்க. இன்றைக்கி வந்து அவங்க தான் சமைக்க போகிறாங்க. இப்போ வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி என்ன சமையல் பண்ண போகிறீங்க?
இன்றைக்கி என்ன ஒயிட் ரைஸு, முட்டை குழம்பு.
ஏன் திடீர்னு முட்டை குழம்பு? ஆனால் டெய்லி பார்த்தீங்கன்னா நம்ம குழம்பு வைக்கிறப்போ என்ன குழம்பு வைக்கிறது நம்ம யோசிப்போம். யோசிச்சுட்டு இவங்கள்ட்ட கேட்டோம்னா குழம்பு வைக்கிறது நீங்கள் தானே, நீங்களே யோசிச்சு நீங்களே குழம்பு வச்சுங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதனால அவங்க கரெக்டாக அவங்க வேலையில்
ஒன்றும் இல்லை, தினையுமே நான் தான் என்ன குழம்பு வைக்கணும்னு சொல்லுவேன். இவங்களுக்கு அதெல்லாம் தெரியாது. என்ன குழம்பு என்ன கேட்பாங்க, நான் தான் டிசைட் பண்ணுவேன்.
நம்ம அவங்களுக்கு பிடிக்காத குழம்பு ஏதாவது சமைச்சு வச்சுட்டோம்னா அப்புறம் அவங்க கேட்பாங்க எதுக்கு இந்த குழம்பு வச்சிங்கன்னு. அதனால தான் அவங்கள்ட்ட கேட்டுறது, அவங்களே ஏதாவது குழம்பு சொன்னாங்கன்னா அந்த குழம்பு வச்சிடுறது.
சரி ஓகே, ஒன்றும் வைக்கலாமா?
சரி, இன்னைக்கு வைக்கலாமா? சரி, நான் ஒன்றும் சமைக்கல மாட்டேன், எதுவும் பண்ண மாட்டேன். சரிங்களா? அன்றைக்கி நீங்கள் தான் சமைக்கணும். வாங்க போகலாம். சமையல் வேலை ஆரம்பிச்சிட்டிங்களா?
எண்ணெய் ஹீட் ஆகிட்டு சீரகம் போட்டாச்சு. அடுத்து பட்டை சேர்த்துக்கலாம். இப்போ பட்டையெல்லாம் பொரிஞ்சிட்டு நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அங்கே இருக்கு பாருங்க, அதை எடுத்துங்க.
லைட்டாக உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் சமைச்சு நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அப்படியே பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி பழம் வதங்கிறதுக்கு உப்பும் மஞ்சளும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் மஞ்சள் தூள். உப்பு மஞ்சள் சேர்த்தா கொஞ்சம் நல்லா தக்காளி பழம் சீக்கிரம் நல்லா வதங்கிடும். அதுக்காக சேர்த்துக்கிறோம்.
இப்போ தக்காளி பழம்லாம் வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அடுத்த மசாலா சேர்த்துக்கலாம். நம்ம பாருங்க, ஒரு 2 ஸ்பூனு மசாலா சேர்த்துக்கலாம்.
குழம்புத்தூள்.
குழம்புத்தூள் ஒரு 2 ஸ்பூனு மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள். இந்த மசாலா நல்லா எண்ணெயில் வதக்கிக்கலாம். இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம் இப்போ.
சரி,
ஓகே, அதான் இப்போ குழம்பு தாளிச்சு ஊற்றியாச்சு. இப்போது நல்லா கொதிக்கட்டும். இப்போ ஏன்னா இங்கே 2 பேர் தான் முட்டை குழம்பு வைக்கிறோம். அம்மாவும் இல்லை, அப்பாவும் இல்லை. அம்மா அப்பா வந்து மாமா வீட்டு போயிட்டாங்க. அது 2 பேருக்கு முட்டை கொஞ்சம் போதும். தண்ணி தேவையான வச்சுருக்கணும். நல்லா கொதிக்கட்டும். இப்போ நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். முன்னாடி உப்பு கம்மியாக சேர்த்துருந்தோம். உப்பு கொஞ்சம் தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ மறந்துட்டேன்.
மறந்துட்டீங்களா? சரி சரி.
தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். கொதிக்கட்டும்.
அடுத்து என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
அடுத்து அரிசி விளைய ரொம்ப ஏன்னா குழம்பு கொஞ்சிக்கிட்டு இருக்கு, இங்கே உலையும் காஞ்சிட்டு.
சரி. ஆ
இப்போ நம்ம 2 பேர் தானே, அதுக்காக ஒரு டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன்.
ஆ
ஒரு டம்ளர் அரிசி 2 பேரும் போதும்.
சரி
அரிசி சேர்த்துக்கலாம். இப்போ அரிசி நல்லா குழம்பு நல்லா கொஞ்சிக்கிட்டு இருக்குது. இப்போ முட்டையை உடச்சி ஊற்றிடலாம் இல்லையா?
சரி, ஊற்றிடலாம்.
ஓகே, முட்டை உடச்சி ஊற்றிடுவோம். முட்டை நான் எப்போ பொரிச்சும் அள்ளி போடலாம், ஆம்லெட் போட்டும் போடலாம், அப்படியே பொத்து ஊற்றலாம்.
ஆமாம்,
இப்போ நம்ம வந்து புத்தம் ஊற்ற போகிறோம்.
அதோ கத்திரிக்காய் எடுத்துங்க.
தோசைப்பட்டி இல்லையா? இந்த
சரி ஓகே.
கிராமத்தை அதிகமாக தான் புத்தம் ஊற்றி சாப்பிடுவோம். சூப்பராக இருக்கும் குழம்பு.
ஆ
முட்டை குழம்பு நம்ம அந்த இந்த வெங்காயம் தக்காளிலாம் போடுறோம் பெரிய, அதில் முட்டையை பொத்து ஊற்றி வதக்கியும் போடலாம், எப்படியும் போடலாம்.
ஆமாம்.
நம்ம எப்படியே போட்டுருவோம்.
ம் ம்
ரெண்டு முட்டை போதும் பெரியா, ரெண்டு ஊற்றிட்டோம்.
3 முட்டை போடுங்க, பாப்பா தான் சாப்பிடும்.
ஓகே,
குழம்பு கிண்டி விட வேண்டாம்.
ரொம்ப கலக்க வேண்டாம்.
ம்
முட்டை அப்படியே அப்படியே கிடக்கும். அப்படியே அப்படியே எடுத்து போட்டு சாப்பிட்டுக்கலாம். அப்படியே சும்மா லைட்டாக அப்படியே கலக்கும்.
ம் போதும் போதும் விடுங்க.
ஓகே, பாருங்க, முட்டையெல்லாம் உடச்சி ஊற்றி முட்டை நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்குது. அடுத்து நம்ம தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். முட்டை தேங்காய் பிரியா?
ஆமாங்க, அதுலேயும் தேங்காய் கொஞ்சமாக அரைக்கனால மிக்சியில் அரைப்படலை.
ம், தேங்காய் பால்லாம் ஊற்றி இப்போ முட்டை நம்ம கொதிக்கட்டும் பிரியா, மூடி வச்சிடலாம்.
ம் சரி ஓகே.
அடுத்து
பிரியா,
பார்த்தீங்கன்னா நான் வந்து வீடியோ எடுத்து கொடுத்துட்டு அவங்க சமைச்சாங்க, வீடியோ நான் எடுத்தேன். இப்போ வந்து சரி அப்படியே Rest எடுத்துட்டு சும்மா பழம் கட் பண்ணி சாப்பிட்றேன்.
மாதுளை பழமா?
மாதுளை பழம். அது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேபிக்கெல்லாம் நம்ம வந்து கொஞ்சம் உடம்பு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹெல்த்தாக தான் இருக்கும். செகண்ட் பேபிக்கெல்லாம் உடம்பு கொஞ்சம் வீக் ஆகிடும். ஃபஸ்ட்டு
அதான் ஃபஸ்ட்டாக கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருந்து பிரியா, இப்போ தான் ரொம்ப வீக்காக இருக்க நீ.
அது வந்து அதே செஞ்சு
ரொம்ப வந்து படுத்துக்கிட்டு எந்திரிக்கிறது கிடையாது. காலைல 8 மணிக்கு தான் எந்திரிக்கிறது, 7 மணிக்கு எழுந்து 8 மணிக்கு ஆகிடுது.
உங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கா?
கஷ்டத்துக்கு இல்லை சொல்கிறேன். இல்லை ஃபஸ்ட்டு பேபி பார்த்தோம்ல, அப்போ எல்லாம் அப்படி இல்லையில.
ஆமாம் ஆமாம், கொஞ்சம் வீக்காக தான் இருக்கிறேன், எனக்கே தெரியுது.
அதே பார்க்கும்போது இப்போ கொஞ்சம் வீக்காக தான் இருக்க.
என்ன ஃபஸ்ட்
அவன் அமலு கத்துது, அமலே
என்னடா என்னை விட்டு அவன் சாப்பிட்றாலே முடியாது பாப்பா.
வாடா பவுனு, வாடா வாடா வாடா, வா வா வா, மாதமனை சாப்பிட வா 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 வாடா வாடா, எங்கள் அழகு இப்படி அப்படியே
அவளுக்கு இந்த ட்ரெஸ்ஸு சட்டை லூஸாக இருக்குங்க, அம்மா சட்டை எடுத்து விடுறேன்.
போ. ஆமாம், அம்மா சாப்பிடு போ, அம்மாட்ட போ.
இங்க வா, அம்மாட்ட வாங்கி வாங்க வாங்க இங்க வாங்க,
இது அப்பா பிள்ளை அப்பாட்ட தான் வரும்.
அவங்களுக்கு வீடியோ வேணும்.
குழம்பு ரெடி ஆயிடுச்சு, ஆஃப் பண்ணிக்கலாம். அப்படியா? அப்புறம் சூப்பரான முட்டை ரெடி ஆகிட்டு பாருங்க.
முட்டையெல்லாம் உடையல.
முட்டையெல்லாம் நல்லா இருக்கு பாரு, உடஞ்சிருக்கு, ஒன்று உடஞ்சிருக்கு, பரவாயில்ல, இப்படி தான் இருக்கணும்.
ம்
கொஞ்சம் உடஞ்சி நல்லா இருக்கு பாரு பார்க்கறதுக்கு.
சாதம் என்னாச்சு?
இப்போ சூப்பரான முட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்போ முடிஞ்சிட்டு அது சாதம் கிட்ட அப்படியா?
யாமா
சாதம் வந்துட்டு கொஞ்சம் சத்தம் இருக்கணும் போல்.
சரி நான் வடிச்சிடுறேன், உங்களுக்கு எப்படியும் வடிக்க தெரியாது.
சரி ஓகே. ஏன் பாப்பா, ஏன் பாப்பா
என்னை கூப்பிட்டுக்கிட்டு இருக்குது.
அவளே அதை முடிஞ்சிட முடிஞ்சிட முடிஞ்சிட்டு, அவ்வளோதான், முடிஞ்சிட்டு முடிஞ்சிட்டு.
இந்த வர்றேன்டா வரேன்டா வரேன்டா.
என்ன கம்மியாக இருக்கு
ம்
அமலு?
ஏம்மா
என்ன பொண்ணு, என்னடா அப்பளம் வேணுமா உனக்கு? அப்பளம் இந்தா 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 இந்தா.
அப்பா அப்பளம் எடுத்து கொடுங்க பாப்பாவுக்கு. ம் வாங்கி வாங்க, இங்கிட்ட போங்க, குண்டனை வாங்குங்க.
ஆ
ம் சரி. இப்போ பார்த்தீங்கன்னா சாப்பாடெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. சுட சுட சாதம், அதுக்கப்புறம் முட்டை குழம்பு, அதுக்கப்புறம் தொட்டுக்கைக்கு அப்பளம்.
கரண்ட் போயிட்டேன் பிரியா.
பாப்பா வேற எஸ்கேப் ஆயிட்டாங்க.
குழம்பு எப்படி பிரியா இருக்குது?
நல்லா இருக்கு.
சுமாராக தான் இருக்குது. நல்லா இல்லையா?
நல்லா இருக்கு.
உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கா?
நல்லா கரெக்டாக இருக்கு.
சரி சரி, சாப்பிடு சாப்பிடு. கரெக்டாக சாப்பிட்ட டைம் பார்த்து கரண்ட் போய்ட்டு ஊற்றியா?
கண்டு போயிட்டு பாப்பா வேற கோயில ஓடி போயிட்டு.
சாப்பிடு சாப்பிடு.
ஒரு நாள் சமைச்சு கொடுக்கறதுக்கு டெய்லி சமைச்சு கொடுத்தா நல்லா இருக்கும்.
நல்லா தான் இருக்கும். சாப்பிட்ற போய் பாப்பா பார்த்துட்டு வரேன்.
ஆ.
அம்மளே சாப்பிடலையா? அம்மனே சாப்பிடலையானே?
இந்த அப்பளம்.
சாப்பிடு போ.
இங்கே சாப்பிட முடியா?
ஏன்டா அவங்க பைக்கில் கூப்பிட்றாங்க. பைக்கில் போகணுமாம்லே? பைக்கில் தானே போகணும். எங்கே கூப்பிட்றாங்க? சரி பிரியா சாப்பிடுங்க. என்ன சாப்பிட்றாங்களே? அம்மா என்ன சாப்பிட்றாங்க? முட்டை சாப்பிட்லையா நீங்கள்? ஏன்டா போ, அம்மாவோட சாப்பிட்டு போங்க. சாப்பிடுங்க போங்க.
லேட்டாக படிக்கணும்.